நம்ம கௌதம் இப்போ கேட்கக்கூடிய ஒரு கேள்வியில கடைசியில ரேவதியை எல்லா உண்மையுமே சொல்ல போறாங்க. அதுவும் இல்லாம கௌதம் வந்துட்டு ரேவதி, எஸ்எஸ்கே 2 பேரோட போட்டோவையும் பார்த்துட்டாங்க. அதை பார்த்ததுக்கு அப்புறமா உண்மையிலேயே நம்ம கௌதம்க்கு ஒண்ணுமே புரியல. அதாவது ரேவதி அம்மா நீங்க உண்மையா சொல்லுங்க, என்னதான் இங்க நடந்துட்டு இருக்கு? அப்போ அந்த எஸ்எஸ்கே தான் என்னோட அப்பாவா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி நம்ம கௌதம் வந்துட்டு ரேவதி கிட்ட கேட்க ஆரம்பிச்சுறாங்க. இப்போ ரேவதிக்கு என்ன பண்றது ஏது பண்றது அப்படின்னு எதுவுமே புரியல. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வசமா மாட்டிக்கிட்டதுனால இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தப்பிக்கவே முடியாது அப்படின்னு தான் சொல்லணும். அதுவும் இல்லாம நம்ம கௌதம் இது எல்லாத்தையுமே எப்படி கண்டுபிடிச்சாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த தாக்ஷாயினியை மீட் பண்ண போன நம்ம ரேவதியை பின்தொடர்ந்து போனாங்க. அங்க போனதுக்கு அப்புறம் தான் உண்மை என்ன அப்படின்றது தெரிய வந்துச்சு. அதுவும் இல்லாம நம்ம ரேவதி அம்மாவோட போன்ல இந்த போட்டோவை பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பா தெரிஞ்சிரும் அப்படின்ற மாதிரி சொல்லி அந்த போனை வந்து பார்த்தீங்கன்னா அன்லாக் பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ ரேவதிக்கு தெரிஞ்சு போச்சு கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தன்னை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற விஷயம். அதே மாதிரி தாக்ஷாயினி வந்து பார்த்தீங்கன்னா கேட்கறாங்க, இந்த மாதிரி வந்து உன்னை ஏமாத்தினது யாருன்னு சொல்லிட்டு வந்து சொல்லு ரேவதி, நீ வந்து பார்த்தீங்கன்னா சொல்லாமையே இருந்துட்டு இருக்க, அது எல்லாத்தையுமே நான் சால்வ் பண்றேன் அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. இப்போ கடைசியா என்னாச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம கௌதம் வந்துட்டு நம்ம ரேவதியோட போனை எடுத்து பார்க்கும்போது அதுல எஸ்எஸ்கேவோட போட்டோ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரேவதி அம்மா கூட வந்து இருக்கிறத பாக்குறாங்க. அதை பார்த்த உடனே பயங்கரமான அதிர்ச்சி. அதுக்கப்புறம் ரேவதி கிட்ட கேட்கும்போது, இங்க பாருங்கம்மா, நீங்க எதையும் மறைக்காம உண்மையா சொல்லுங்க, நீங்க வந்து பார்த்தீங்கன்னா மறைச்ச ஒரு விஷயத்த நான் கண்டுபிடிச்சிட்டேன். அதாவது எஸ்எஸ்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா என்னை பெத்தவரு, நான் இப்படி வந்து பார்த்தீங்கன்னா ஆலமரம் மாதிரி வந்து வளர்ந்து நிக்கிறேன் அப்படின்னா அதுக்கு காரணம் எஸ்எஸ்கே தான் அப்படின்றது எனக்கு தெரிஞ்சு போச்சு. ஆனா இருந்தாலும் உங்க வாயால வந்து பார்த்தீங்கன்னா அதை கேட்கணும்னு நினைக்கிறேன், ஆனா இது எதையுமே என்னால ஏத்துக்க முடியல அப்படின்ற மாதிரி சொல்லி கௌதம் கதறிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம ரேவதி வந்துட்டு, ஆமா கௌதம், 30 வருஷத்துக்கு முன்னாடி என்ன ஏமாத்தினது அந்த எஸ்எஸ்கே தான். அதுக்கப்புறம் தான் நான் உன்னை பெத்து போட்டுட்டு இங்கிருந்து வந்து பார்த்தீங்கன்னா எங்கேயோ ஒரு மூலையில போய் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கலாம் அப்படின்ற மாதிரி நினைச்சு போயிட்டேன். ஆனா என்னோட அதாவது ஃப்ரெண்டு ஜானகியை வந்து பார்த்தீங்கன்னா உன்னை எடுத்து வளர்ப்பான்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீ எப்படி என்னோட மகன்றது உண்மையோ அதே மாதிரி எஸ்எஸ்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா உன்னோட அப்பான்றது உண்மை, அதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. ஆனா அதை நினைச்சு வந்து பார்த்தீங்கன்னா நீ ஃபீல் பண்ணாத கௌதம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. எப்படிமா ஃபீல் பண்ணாம இருக்க முடியும்னு சொல்லிட்டு வந்து சொல்றீங்க? இத்தனை வருஷமா அந்த எஸ்எஸ்கே என்னை அழிக்கிறதுக்கு அவ்வளவு வந்து பார்த்தீங்கன்னா துடியா துடிச்சுக்கிட்டு இருக்கான். அதுவும் என்னை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அதாவது நாங்க ரெண்டு பேரும் இந்த தொழில வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளவு பெரிய எதிரிங்க. அப்படி இருக்கும்போது பெத்த அப்பா கூடயே வந்து பார்த்தீங்கன்னா இத்தனை நாளா நான் மல்லு கட்டிட்டு இருந்தேனா அப்படின்ற மாதிரி யோசிக்க தோணுது. அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி கேவலமான ஒரு ஆள் தான் என்னோட அப்பாவா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்சா கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா என்னோட மனசு கேட்கவே மாட்டேங்குது. எனக்கு என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு வந்து தெரியல அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அடுத்ததா இலக்கியெல்லாம் மாசன்று கொடுத்து இலக்கியாவும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதம கன்வின்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா கௌதம் வந்துட்டு எனக்கு இந்த உயிரே வேணாம், ஏன்னா அந்த ஆளோடது அப்படின்ற மாதிரி வந்து தெரிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம கௌதம் வந்துட்டு அந்த உயிரையை வந்து பார்த்தீங்கன்னா துச்சமா நினைக்கிறாங்க. ஆனா கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா சமாதானப்படுத்துறதுக்காக இலக்கியா இருந்துட்டு ஒரு நல்ல செய்தியை சொல்ல போறாங்க. அதாவது நீங்க அப்பாவாக போறீங்க அப்படின்ற மாதிரி சொல்லி கௌதம்க்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அங்கீகாரத்தை கொடுக்க போறாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க.